பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியதில் பாரபட்சம் என குற்றச்சாட்டு. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் அமளி, பதாகைகள் ஏந்தி எம்பிக்கள் கண்டன கோஷம். மயர் புல்புல் வாலிப பெண்களே, இளைஞர்களே, ஒரு விஷயம் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மன்னராட்சி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஐயாயிரம் ஆண்டுகளாக மன்னர் ஆட்சி தான் நடந்து கொண்டிருந்தது. அதில் சர்வாதிகாரம் பண்ண ராஜ்யங்கள் வந்து அழிஞ்சுது. மற்றபடி உத்தமமான மன்னர் ஆட்சி என்பது பயங்கரமான. இன்றைக்கி மன்னர் ஆட்சிங்க துபாயிலலாம், லண்டன்லலாம், நிறைய நாடுகளில் மன்னர் ஆட்சி இருக்குது, அற்புதமாக இருக்குது. என்னைக்கு இந்த டெமோக்ரஸி அப்புறம் வந்து ஜனநாயகம் சொன்னோன்னா அன்றைக்கே மக்களை மக்கள்களை வாயை திறந்து விட்டுட்டான், கட்டை விட்டு விட்டுட்டான். லஞ்சம் கஞ்சம் எழுபது ஆண்டு அதானங்க நடக்குது. மன்னராட்சி தான் வேண்டும், ஆனால் அங்கே சர்வாதிகாரம் இருக்கக்கூடாது. பார்த்துங்க, மன்னராட்சி தான் எப்பவுமே சிறந்தது, குற்றங்களை தண்டிக்க. மத்திய பட்ஜெட்டில் எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருப்பதாக கூறி இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் உள்ளிட்டோர் போராட்டத்தில் பங்கேற்றிருந்த காட்சி. அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நல்ல ஒரு ஆட்சி நடக்கும்போது எதிர்கட்சி எதுக்குங்க? நல்லவர்கள் வாழும் மிடல்கள் ஒரு உலகில், நாட்டில், தேசத்தில், தெருவில் எதிரிகள் ஏன் இருக்க வேண்டும்? அதேனா எதிர்கட்சி, கூட்டணி கட்சி. See my dear beautiful people, நிறைய புஸ்தகங்கள் படித்திருக்கிறேன். சில புஸ்தகங்கள் நாலு பக்கம் அஞ்சு பக்கம் நான் படிக்கும் பொழுது அது ஆயிரம் பொய்கள் இருக்கிறது என்பதை நான் உணர முடியும். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த டைட்டில் எடுத்துங்க, சின்னோண்டு டைட்டில், ரெண்டு வரி படிக்கும்போதே அதில் நூறு பொய் இருக்கிறதை நான் வந்து அறிந்து கொள்கிறேன். சென்னை, ஜூலை இருபத்தி அஞ்சு. மத்திய அரசின் பட்ஜெட் நாட்டை காப்பாற்றாது. ஓகேங்களா? அரசை பொதுவாக நடத்துங்கள். ம் அதுக்கப்புறம் தோற்கடித்தவர்களை பழிவாங்க வேண்டாம். அதுக்கப்புறம் பிரதமர் மோடிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, நான் அடிக்கடி சொல்கிறேன், உங்களில் ஒருவர் தலைவராக வாங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்க விட்டால் அது நாதாரி ஆயிடுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து மன்னர் ஆட்சிகள் மிகப்பெரிய ஆட்சிகள்லாம் கவுந்து போயிடுச்சு. இங்கே என்னமோ வந்து மத்திய அரசு காப்பாற்றது, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, மக்களை காப்பாற்ற போகிறதுல ரெண்டாவது பட்ஜெட் அவர்களுக்காக தான் அது வந்து வந்து உருவாக்கப்படுகிறது, மக்களுக்காக இல்லை. மக்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் ஐநூறுரூவா காசுக்கும் பிரியாணிக்கும் ஐநூறுரூவா காசுக்கும் பிரியாணி ஓட்ட வைத்த மக்கள், இந்த மக்கள் அழிகிற வரைக்கும் எதுவும் உருப்படாது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட கர்நாடகத்துக்கு அனுமதி வழங்கவில்லை, மத்திய அரசு தகவலா. ம் சரிங்க. ம் ஓகேங்க. இவங்க பெத்த புள்ள இருக்குதுல்ல, பெத்த புள்ள, அது அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்குதா? ஆ இல்லை, மத்திய அரசாங்கம் ஆகட்டும் மாநில அரசாங்கம் ஆகட்டும், அவங்க சொல்கிறத எல்லோரும் கேட்குறாங்களா? ஆ சொல்லுங்கள். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கஞ்சா கட்டா இருந்து கட்டாமையாக்குறான். பெத்த பிள்ளைங்க தப்பு செய்யக்கூடாதுன்னு அப்பனும் ஆத்தாளுன்னு சொல்லுது. பெத்த பிள்ளைங்க கேட்குதா? சாராயம் கட்டுது, கொள்ளை அடிக்குது, கற்பழிக்குது. அதுவும் மூணு வயசு பாப்பாவெல்லாம் போய் கற்பழிக்குது. சொல்லுறத கேட்கல, இவங்க சொல்லுறத மட்டும் கேட்டுட்டு இருப்பாங்களா? என்ன கூத்தாக இருக்குது கர்மம், என்ன எழவுக்கு நடக்குதுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவங்க சொல்லிட்டாங்க, அவன் அப்படியே கட்டாமல் விட்டுடுவானா? மத்திய அரசாங்கம் என்னமோ கஞ்சா கட்டாத, பொண்ணை கட்டாதுன்னு எல்லாமே தான் பண்ணுது. பெத்த பிள்ளைங்க சரியில்லைங்க, அரசாங்கம் சரியில்லைங்க, மக்கள் சரியில்லை. மத்திய பட்ஜெட்டை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்கட்சிகள் நடத்திய போராட்டத்தில் கனிமொழி, திருச்சி சிவா, தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கபாண்டியன், ஜோதிமணி உள்ளிட்ட தமிழக எம்பிக்கள் பங்கேற்றதை படத்தில் காணலாம். மும்பை, ஜூலை இருபத்தி ஐந்து. மராட்டியத்தில் திடீர் நில நடுக்கம். மராட்டிய மாநிலம் சாங்கிலி மாவட்டம் சிர்தாலா தாலுகா சந்தோலி அணைக்கட்டு பகுதியில் நேற்று அதிகாலை நாலு நாற்பத்தி ஏழு மணிக்கு திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் மூணாக பதிவாகி இருந்தது. மழையின் காரணமாக அணையில் இருந்து தற்போது தண்ணீர் வெளியேற்றப்படும் நிலையில் அங்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் அணைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். புது டெல்லி, ஜூலை இருபத்தி அஞ்சு. தலைப்புச் செய்திகள். பிரதமர் அலுவலக இணையதளம் மூலம் பெறப்பட்ட மத்திய அரசு துறைகள் தொடர்பான எண்பது ஆயிரம் புகார்களுக்கு தீர்வு, மக்களவையில் மந்திரி தகவல். சென்னை, ஜூலை இருபத்தி அஞ்சு. தங்கம் விலை ரூபாய் ஐம்பத்து ரெண்டு ஆயிரத்துக்கு கீழ் வந்தது. இரண்டு நாட்களில் பவுனுக்கு ரூபாய் இரண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது குறைவு.
சென்னை, ஜூலை இருபத்தி அஞ்சு. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் படகுகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மத்திய மந்திரிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? ஒலிம்பிக் போட்டிக்காக நாளை இருபத்தி ஆறாம் தேதி உலகத்தையே பிரான்ஸ் நாடு வரவேற்க இருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நாடு நடத்தும் மூணாவது ஒலிம்பிக் போட்டி இதுவாகும். இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் நடத்தியிருக்கிறது. ஒலிம்பிக் போட்டியை ஒரே நகரில் மூணாவது முறையாக நடத்தும் பெருமையை பாரிஸ் பெற உள்ளது. இதற்கு முன்பு இதுபோல லண்டன் நகரில் மூன்று முறை ஒலிம்பிக் போட்டியை இங்கிலாந்து நடத்தியிருக்கிறது. தற்போது பாரிஸ் நகரம் அந்த வரலாற்றை சமன் செய்கிறது. ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? முதன் முதலில் கிமு எட்டாம் நூற்றாண்டில் ஏதென்ஸில் ஒலிம்பியா என்ற இடத்தில்தான் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன் பின்னர் தொடர்ச்சியாக போட்டிகள் நடக்கவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் மீண்டும் அதே ஏதென்ஸ் நகரில் முதல் முதலாக நவீன ஒலிம்பிக் போட்டி நடத்தப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் ஒலிம்பிக்கின் முப்பத்தி மூணாவது போட்டி பாரிஸ் நகரில் நாளை தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரை பத்தொம்போது நாட்கள் நடக்கிறது. மொத்தம் முப்பத்தி ரெண்டு விளையாட்டுகளில் தங்க பதக்கங்களுக்காக போட்டிகள் நடக்கிறது. இருநூற்றி ஆறு நாடுகள் பங்கு பெறும் இந்த போட்டியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் களம் இறங்குகிறார்கள். உடல் ஊனமுற்றோருக்கான இருபது ரெண்டாவது பாரா ஒலிம்பிக் போட்டியும் இந்த போட்டிகளோடு நடக்கிறது. ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை காண ஒரு கோடியே ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் டெலிவிஷனிலும் பத்திரிகைகள் வாயிலாகவும் இந்த ஒலிம்பிக் போட்டியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை பல கோடிகளை தாண்டும். இந்த ஒலிம்பிக் போட்டி வித்தியாசமானது. வழக்கமாக தொடக்க விழா மைதானத்தில் தான் நடக்கும். இந்த முறை பாரிஸ் நகருக்கு வெளியே சென் நதியில் தொடக்க விழா நடக்க இருக்கிறது. பிரம்மாண்டமாக ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு படகுகள் அணி வகுப்பு நடக்குகிறது. இந்த அணிவகுப்பில் ஒவ்வொரு நாடுகளையும் சேர்ந்த வீரர்கள் படகுகளில் தாங்கள் தேசிய கொடியுடன் நின்று கலந்து கொள்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா?
இந்திய வீராங்கனைகள் சேலை கட்டி உலகின் கவனத்தை ஈர்க்க இருக்கிறார்கள். கடந்த முறை நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா ஏழு பதக்கங்களை பெற்று புதிய கணக்கை தொடங்கி இருந்தது. இந்த முறை இரட்டை இலக்கத்தில் பதக்கங்களை குவிக்க இந்திய வீரர்களும் வீராங்கனைகளும் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு உள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மொத்தம் நூற்றி பதினேழு இந்திய வீரர்கள், அதாவது எழுபது ஆண்களும் நாற்பத்தி ஏழு பெண்களும் கலந்து கொள்கிறார்கள். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த பிரதமர் நரேந்திர மோடி முயற்சி மேற்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்தியாவின் பதக்க பட்டியல் மிக முக்கியமாக உற்று நோக்கப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்குமா? இந்த போட்டியின் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால், பாதுகாப்பு பணிக்காக, அதாவது வெடிகுண்டை கண்டுபிடிக்கும் திறன் கொண்ட பல்வேறு மத்திய ஆயுத போலீஸ் படையை சேர்ந்த பத்து மோப்ப நாய்களும் பதினேழு பயிற்சியாளர்களும் வரவழைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் இது போன்ற பணிகளில் இந்த நாய்கள் ஈடுபட்ட பாங்குதான் இப்போது ஒலிம்பிக் போட்டிக்கும் வரவழைப்பதற்கு காரணமாக அமைந்தது. மொத்தத்தில் இந்த ஒலிம்பிக் போட்டி இந்தியாவுக்கு புகழை தேடி தரும் போட்டியாக எதிர்பார்க்கலாம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கிளாஸ் போதுமா? இந்த கிளாஸ் காலியாக தருவாங்க. எனக்கு வந்து டீ சாப்பிட்டே ஒரு நூறுரூபா செலவாகும். இரநூறுபா. நான் ஒரு டீ கடையில் போயிட்டு அப்புறம் முட்டை வாங்கிட்டு அப்புறம் வந்து பொடி ஒன்று வாங்கினேன். ஏய் போ, பொடி சூப்பர். அப்புறம் அந்த ஆளுக்கு ஒரு மொட்டையும் வாங்கிட்டு வந்தேன். முந்நூறுபா. எங்கேயாவது கீரை வாங்கினான்.